இங்கே கேலி செய்யப்படலாம். இங்கே கேலி பண்ணிக்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோட பதிலிச்சறது நடக்குதா? ரிபப்லிசிட்டிடான ஒரு போல. ஆனா ஆரே அந்த கரவச்சிரான். தானைக்கு பொருளாதாரத்தை முன்னேத்திடுறோம். அந்த உப்பை தெளிவደረகு ரிச்சியே மட்டும் முன்னேத்தறதுக்கு ட்ரை பண்ணு. சார் விஜய் கேலி செய்யப்படறானாத டேடி டேடி டேக்ஸ் டேலி டேஸ்ட் தி டேலி.

செஞ்சிப்பாளர்கள் தொடர்ந்து கொண்டு கேள்வி கேட்டபோது அவர விஷயங்கள் என்ன சொன்னாரு அடுத்த ஐந்து நிமிடங்கள்ல மருத்துவமனைக்கு சொல்லப்படக்கூடிய அடுத்த நாலஞ்சு பேர் அதிகமான நேரம் தெரிவு இருந்து பவ பவ பதிங்க அதிகமான நேரம் மட்கு மணிக்கு ஈடுபடற அப்படின தெரிவுட வந்துட்டே இருக்கு ஹைபர் பதர் நடந்ததுக்கு இந்த வர அதுக்கு இப்ப நம்ம இத பார்க்கற அதுனால நம்ம மனசுல வர அந்த நேரத்துல இருந்து குட்படியாக இந்த மார்க்கத்த நம்மக்கு இருந்து வரதுக்கு நம்ம சொல்லுதுமா

கட்டப்பொருள் அங்கு அதிகாரிகளை காவல்துறை உயரதிகாரிகள் நடத்துவதற்கு நான் என்று நடவடிக்கை அனுப்பி வைச்சேன் அந்த செய்திகள்லாம் மனசை கடமடிச்சது அதுக்கு உடனடியாக நான் கதலட்சுத்துக்கு போய் அங்கே நம்முடைய மூத்த அரசு துறைமுறையானவர்கள் நேரவர்கள் வேரவர்கள் அதிகாரிகளே அங்கே டிஜிபி அங்கே அவர்களோடு கலந்து பேசி என்ன அப்படி நாளை கலந்து கலந்து முடிவெடுக்கறதுக்கு சொன்னாங்க கேக்குறேன் எல்லாரையும் முக்கியமான மாவட்டங்களுடைய மாவட்டங்களோட கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதிகாரிகள் தர ወደ உள்ளுக்கு போய் எல்லா மாவட்டங்களோட கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாம் அதெல்லாம் தாழ்மையாக பதவிக்கு மருத்துவர்களுக்கு நேரத்தில் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அதை அறிக்கை வெளியிட்டு இருக்கேன் பெரும் இந்த சம்பவத்துல மொத்தம் முப்பத்தி ஒன்பது உயிர்கள் இதுல வந்து வந்து ஆண்கள் பதிமூணு பேர் பெண்கள் வந்து பதினேழு பேர் ஆண் குழந்தைகள் நாலு பேர் பெண் குழந்தைகள் ஐந்து பேர் அரசியல் கட்சி கூட்டத்தில் இத்தனை பேர் இழந்த சம்பவம் என்பது இதுவரை நடக்காதது நடக்கக்கூடாதது மேலும் ஐம்பத்தோர்கள் வீட்டாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க நான் நம்புகிறேன் நிச்சயமாக நான் நம்புகிறேன் இறந்து போன அந்த வீடுகளுக்கு நான் கனத்தில் இருப்பது நான் அஞ்சலி அவங்க குடும்பத்திற்கு என்ன ஆதரவு நிற்கிறது என்று தெரியாமல் இக்குமுகிறேன் இந்த வயல மாச பொறுத்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா பத்து லட்ச லட்சம் வழங்கப்படும் பொது முதல் இளவரசர் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும் என்று இதற்கு நான் அறிவித்திருக்கிறேன் தாயப்படைத்தரசைய சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு வழங்க உயர் இந்திய நீதியரசர் திருமதி அருணா பெட்ரேசர் அவர்கள் தலைமையில உலக கமிஷன் ஆணையத்தேவர்களும் தெரிவிக்கின்றேன் அதற்கு பிறகு காலையில இன்றைக்கு போகும் ஒன்பது பகுதிகளில் பிரதாமி சிறை விமான டிக்கெட்டு பதிவிட்டார் மான காட்ச தொலைக்காட்சிய பார்க்கும்போது மனசு கேட்கல வீட்டில் இருக்கவே நான் தெரியலை அதனால தான் குட்டி போக ஒரு மணி அளவில் பணத்தை தீட்டு சேர்ந்திருக்கிறேன் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு அந்த வீட்டில் இருக்கிற